நாளை மகாசிவராத்திரி. இந்த சிவராத்திரி தொடங்க உள்ள நிலையில் நாம் எந்த பாடலை பாராயணம் செய்தால் சிவபெருமானுக்கு மிகவும் பிடிக்கும் அல்லது ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம் சிவபெருமானுக்கு செய்த பலனை அடைய முடியும் என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போமா? இந்த பிரபஞ்சத்தில் சிவபெருமானுக்கு மிகவும் பிரியமான ஒன்று என்றால் அது வில்வத்திரை. அது சுத்தத்தையும் சிவத்தையும் பிரதிபலிக்கிறது. சிவ பூஜையில் இதன் முக்கியத்துவம் சொல்லி முடிக்க முடியாது. வில்வாஷ்டகம் என்பது வில்வத்திரையின் மகிமையை விளக்கும் அஷ்டக சோஸ்திரமாகும். இந்த சோத்திரத்தை நந்திகேஸ்வரர் அருள் செய்ததாக சொல்லப்படுகிறது. இதில் வில்வம் ஏன் முக்கியம், அது எந்த பாபங்களை நீக்கும், சிவபெருமானை எப்படி மகிழ்விக்கிறது என்பதை அழகாக இதில் பார்ப்போமா? வில்வாஷ்டகத்தை தினமும் பாராயணம் செய்தால் சிவபெருமானின் அருள் கிடைக்கும், பாவங்கள் நீங்கும், ஆழ்ந்த ஆன்மீக வளர்ச்சி ஏற்படும் என்பதால் அது அனைத்து சிவபக்தர்களும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான சோஸ்திரமாகும். இதன் அர்த்தத்தை புரிந்து கொண்டு சிவபெருமானை வில்வத்துடன் வழிபட்டால் அது ஆயிரம் யாகங்கள் செய்ததற்கு சமம் என்று பல புராணங்கள் கூறுகின்றது. எனவே வில்வாஷ்டகத்தின் மகிமையை அறிந்து அதனை பக்தியுடன் பாராயணம் செய்வோமா? அதுவும் தமிழில். வாருங்கள், பாராயணம் செய்யலாம். இந்த வில்வாஷ்டகம் ஸ்லோகத்தை கூறும் பொழுது சிவபெருமானுக்கு வில்வத்தை அர்ச்சிப்பது மிகவும் முக்கியமான ஒன்று. திருச்சிற்றம்பலம். மூன்று தளம் மூன்று குணம் மூன்று விழி மூவாயுதம் மூலமென கோலம் தரும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். முப்பிறவி துயர் நீக்கும் முப்பிறவாய் விளங்கிடுமே புனிதமெல்லாம் அள்ளித்தரும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். கோடி கோடி கல்யாணம் செய்து வைக்கும் இனிய பலன் குறைகள் இன்றி தந்திடுமே ஓர் வில்வம் சிவார்ப்பணம். காசி கஷேத்திரம் வசிப்பதனால் காலபைரவ தரிசனத்தால் வரும் பலனை தந்தருளும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். பூச்சிகளால் வீணாக அதிசயமான் பின்வதலம் மங்களமே தினமருளும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். திங்களினும் இந்து வாரம் விரதமுடன் பூஜை செய்ய ஏற்ற தலம் வில்வதலம் ஓர் வில்வம் சிவார்ப்பணம்.
வாஜபேயம் சோமாகாரம் வளர்கின்ற யாக பலனை அனைத்தையும் தந்தருளும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். கயை பிரயாகை ஆக்திரையை செய்வதனால் வரும் பலனை தந்திடுமே வில்வதளம் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். சாலக்கிராமம் வணங்கும் பலன் சான்றோரை வணங்கும் பலன் தந்தருளும் என்னோடும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். கூடியானை தான பலன் அஸ்வமேத யாக பலன் ஆயிரமாய் தந்திடுமே ஓர் வில்வம் சிவார்ப்பணம். காண்பதுவும் புண்ணியமே தொடுவதுவும் புண்ணியமே கனிவருளும் நெஞ்சிலே ஓர் வில்வம் சிவார்ப்பணம். பாடசாலை ஆலயங்கள் பல ஆயிரம் அமைப்பதனால் வருகின்ற பலன் யாவும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். அன்னதானம் ஆயிரமாய் செய்கின்ற ஜன்ம பலன் அளித்திடுமோர் அர்ச்சனையே ஓர் வில்வம் சிவார்ப்பணம். வில்வாஷ்டகம் தன்னை சிவனருகில் உரைப்போர்க்கு செல்வமெல்லாம் கூடி வரும் சிவனருளும் தினம் வரும். திருச்சிற்றம்பலம்.